மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம். ஒரு கிரகம் ஒரு வீட்டில் இருந்தால் பொதுவான பலன் ஒன்று உண்டு, விசேஷ பலன்கள் குறைந்தது மூன்றாவது உண்டு. இந்த எல்லோருக்கும் பொருத்தமான ஒரு பலன் அது உண்மைதான். இருப்பினும் விசேஷத்தையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கு ரிஷப லக்னம், இரண்டில் சுக்கிரன், லக்னாதிபதி இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். கூடுதல் சிறப்பு இதில் என்ன? ரிஷபம் ஸ்திர வீடு, இரண்டாம் இடம் மிதுனம் உபய வீடு, சிரத்துக்கு உபயம் உத்தமம். நூறு மார்க், எண்பது மார்க், அறுபது மார்க் என்று வரிசைப்படுத்தி வந்தால் நூறு மார்க் கொடுக்கலாம் இதற்கு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு உண்டு. அடுத்து அது புதன் வீடு, கல்விக்கே உரித்தான ஒரு இடம் மற்றும் பணத்திற்கும் அதுதான், வாக்கு அதுதான். ஒரு தனித்த சில சிறப்புகளை கொண்ட இடம்தான். பொதுவாக நற்பலனைத்தான் சொல்ல வேண்டும். பேசத் தெரிந்தவன், நல்ல படிப்பாளி, வசதியோடு வாழ்வான். எந்தெந்த விஷயங்கள் உண்மையான நற்சுகத்தை தருமோ அவைகளை தேடி பிடித்து அனுபவிக்கும் ஆற்றல் உள்ளவன். பொதுவான பலன். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது விசேஷ பலன். அந்த சுக்கிரன் மிருக சீரிசம் நட்சத்திரம் பெற்று இருந்தால் எப்படி இருக்கும்? நான் சொன்ன நற்பலன்கள் முதற் பாதியில் நடக்கும், மறுபாதியில் ஆரம்ப கட்டத்தில் எடுத்ததெல்லாம் தொட்டதெல்லாம் வெற்றி வெற்றி வெற்றி. அதற்கு பிறகு அடிமேல் அடி வாங்க வாய்ப்பு உண்டு.
ஏனென்றால் ரிஷப லக்கணத்திற்கு செவ்வாய் ஏழு பனிரெண்டுக்கு உடையவன். ஒரு பாதி நன்மையும் ஒரு பாதி கெட்டதையும் செய்ய வேண்டும். இதில் மாற்றமே இருக்காது. முன் சொன்னதும் நடக்கும், இதுவும் நடக்கும், இரண்டும் நடக்கும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ஆதிபத்தியம் என்று ஒன்றும் கிடையாது. அது எந்த வீட்டில் இருக்கிறதோ அல்லது எந்த வீட்டிற்காக நாம் பார்க்கிறோமோ அந்த வீட்டு பலனை சேர்த்து சொல்ல வேண்டும். இது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் ஏறி இருந்தால் கணிதம், பேச்சு, ஆசிரியரோ அல்லது வக்கீலோ, கம்ப்யூட்டர், கெமிக்கல்ஸ் இது போன்ற விஷயங்களில் விற்பன்னனாக இருப்பான். தனக்கு நிகர் தான் தான். நாம் ஒரு சில விஷயங்களில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்று சொன்னால் குறிப்பிட்ட இடத்திற்கு செல்வோம், அங்குதான் நன்றாக இருக்கும் குவாலிட்டி. அது இவர்களுக்கு ஏற்படும் உண்டு. அடுத்து புனர்பூசம் நட்சத்திரம். இது குருவினுடைய நட்சத்திரம். ஆரம்ப காலத்தில் அவரது பேச்சு, அவரது அறிவு, அவருடைய போதனை, அவரது செயல்பாடு, அவரது திறமை குடத்துக்குள் இருக்கும் விளக்கு போன்று இருக்கும். இப்படித்தான் இருக்கும். நாள் செல்ல செல்ல குன்றின் மீது விளக்காக ஜொலிப்பார்கள். ஏன்? அதற்கு ஒரு காரணம் காட்ட வேண்டும் அல்லவா? இது ஏன்? ரிஷப லக்கணத்திற்கு குரு எட்டு பதினொன்றுக்கு உடையவன். எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம், மறைக்கப்படுதல். இவருடைய திறமை முழுமையாக வெளிவராது. பதினோராம் இடம் குன்றின் மீது விளக்காக ஜொலிப்பார்கள். எனவே இதுவும் நடக்கும். பொதுவான ஒரு பலன் அது நடக்கும், நடக்காமல் போகாது. இவையும் நடக்கும். ஆக இந்த நட்சத்திரங்களையும் நாம் பார்த்துத்தான் பலன் சொல்ல வேண்டும். அன்பர்களே, இன்று ஒரு புது கருத்தை பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம்.
மேஷராசி அன்பர்களே, சொல்லுக ஒரு சொல்லை, அச்சொல்லை பிரிதொரு சொல் வெல்லாவிடத்து என்று சொல்லுவார்கள். வெல்ல முடியாத ஒரு வார்த்தையை பேசி இன்று நீங்கள் பெருமை அடையும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, தவறாக கணக்கிட்டு கணித்து ஒரு வீண் அலைச்சல், வீண் செலவு இன்று உங்களால் ஏற்படுத்தப்படும். கவனம். மிதுன ராசி அன்பர்களே, உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளும் நாள். நாளைய தினம் இப்படித்தான் இருக்கும், நாம் இப்படி இருந்தால் ஒன்றும் நடக்காது, நல்லது, எனவே அப்படி நடக்க வேண்டும், அப்படி மாற வேண்டும் என்று கணித்து அதற்கொப்ப நீங்கள் மாறும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, நிறைந்த லாபம் உண்டு. இந்த லாபத்தை தனி ஒரு மனிதனாக நின்று சம்பாதிப்பீர்கள், யாருடைய துணையையும் கேட்டு பெறாமல். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று என்ன ஆயிற்று எனக்கு என்று நீங்களே நொந்து கொள்ளும் அளவுக்கு எப்போதுமே சரியாக செய்யும் ஒரு வேலையை கூட இன்றைய தினம் சரியாக செய்ய முடியாது. அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருப்பதால் பெரும் கவனம் தேவை செயல்களில். கன்னிராசி அன்பர்களே, பெரியவர்களால் இன்று நீங்கள் புகழப்படும் நாள். நல்ல கருத்துக்களை சொல்லுகிறார், நல்லபடியாக நடக்கிறார், நாட்டுக்கு தேவையானவர் இவர் என்று சில பெரியவர்கள் இன்று உங்களை புகழ்வார்கள்.
துலாம் ராசி அன்பர்களே, ஒரு புது தொடக்கம் இன்று உங்களால் ஆரம்பிக்கப்படும். அல்லது ஒரு புது சிந்தனை தோன்றி அதன் வழி நீங்கள் செயல்படுவீர்கள். எப்படி ஆயிடும், நீங்கள் செய்யும் செயல் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, சுற்றம், உறவு, நட்பு வட்டாரங்கள் இவைகள் இன்று உங்களுக்கு பெரும் மதிப்பை கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு தியாக செயலை இன்று நீங்கள் செய்வீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, எதிர்பாரா சில தடைகளால் உங்கள் பயணத்தில் வேகம் குறைவுபடும் நாளாக காட்டுகிறது. நீங்கள் தான் இதற்கு உண்டான விஷயத்தை கவனித்து கொள்ள வேண்டும். சற்று கவனம் வேண்டும். மகர ராசி அன்பர்களே, ஒரு நல்ல காரியத்தை நல்லபடியாக நடத்தி ஒரு நல்ல பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நல்ல நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, அவசரப்படாமல் நிதானமாக யோசித்து ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எதையும் செய்யுங்கள். இன்று நீங்கள் காட்ட இருக்கும் உங்கள் வித்தை, உங்கள் திறமை, நீங்கள் எதிர்பார்த்த நன்மைக்கு பதிலாக தீமையை செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே போதிய கவனம் வேண்டும். மீனராசி அன்பர்களே, இந்த காரியம் இப்படி முடிய வேண்டும் என்று எண்ணி செயல்பட்ட உங்களுக்கு அந்த காரியம் நீங்கள் நினைத்தபடியே முடியும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. வெற்றி தரும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.